Hi friends, welcome to Kanakasadupangarai. இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம்னா, அது பார்த்தீங்களா கத்திரிக்காய் கிரேவி தான் பண்ண போறோம். கத்திரிக்காய் எடுத்து இந்த மாதிரி கட் பண்ணி இந்த மாதிரி நாலு பக்கமும் வகுந்து இப்படி போட்டுட்டு இருக்கேன். தண்ணியில பூச்சிலாம் இருக்கான்னு பார்த்துட்டு இந்த மாதிரி போட்டுருந்தோம்னா கருக்காம இருக்குங்கிறதுக்காக இப்படி தண்ணியில போட்டுட்டு இருக்கேன். இது எப்படி பண்றதுன்னு இப்போ பார்க்கலாம். கத்திரிக்காய் கிரேவி முதல்ல இந்த கத்திரிக்காய் கிரேவிக்கு கத்திரிக்காயை நல்லா வதக்கிக்க போறோம். இப்போ ஒரு வானம் அடுப்புல போட்டுட்டு எண்ணெய் குத்தி வச்சுருக்கேன். எண்ணெயில இப்போ இந்த கத்திரிக்காயை போட்டு நல்லா நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ இதெல்லாம் நம்ம ஈரத்தை தொடச்சிட்டு இந்த எண்ணெயில போடலாம். தொடச்சிட்டு தான் போட்டிருக்கேன். அப்படியும் தண்ணி இருக்கு வச்சு வச்சு இந்த கத்திரிக்காயை நல்லா நம்ம வதக்கி எடுத்துக்கணும். கலர் சேஞ்ச் ஆகணும். ஆனவுடனே வதக்கி எடுத்துட்டு ஒரு பிளேட்ல வச்சுட்டு மீதி சாமான்லாம் வறுத்து அரைச்சி பண்ண போறோம். அது எப்படின்னு அப்புறம் அப்புறம் பார்க்கலாம். இப்போ இந்த கத்திரிக்காய் நல்லா வதங்கணும். எப்படின்னா கத்திரிக்காய் இந்த அளவுக்கு நல்லா வதங்கணும். கலர் சேஞ்ச் ஆயிருக்கு பார்த்தீங்களா? ஃபர்ஸ்ட் போடும்போது எவ்வளவு அழகான பர்பிள் கலர்ல இருந்தது.
அழகா இருக்கு.
இப்போ எப்படி கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு பாருங்க. வதங்கிக்கிறதுல நல்லா சாஃப்டா வதங்கினதுக்கு அப்புறம் நம்ம எடுத்து சட்டில வச்சுக்கலாம். இப்போ அதை பார்த்தீங்களா தோல்லாம் நல்லா சுருங்கி நல்லா வதங்கிடுத்து. இப்போ நம்ம இதை எடுத்து அப்படியே ஒரு பிளேட்ல எடுத்து வச்சுக்கலாம். எண்ணெயெல்லாம் வடிச்சிட்டு எடுத்து வச்சுக்கலாம். இதுலயே தான் நம்ம வந்து வெங்காயம் தக்காளி எல்லாம் வதக்க போறோம். இந்த கிரேவி வந்து என்னென்ன தொட்டுக்கலாம் சொல்லி பார்ப்போம்.
இந்த கிரேவி வந்து சப்பாத்தி, பூரி, இட்லி, தோசை, ஒயிட் ரைஸ், பிரிஞ்சு, கீ ரைஸ்
ஒயிட் ரைஸ் கூட போட்டு சாப்பிட்டா சூப்பரா. ஆமா, ரைஸ் எல்லாத்துக்கூடயும் செட் ஆகும்.
இந்த மாதிரி தான் பண்ணுவோம் அப்பப்போ.
ஃபர்ஸ்ட் டைம் அப்படி ஓவரா பண்ணாங்க. இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பண்றேன். இப்போ இதுல வந்து ஒரு துண்டு பட்டை, 4 பேர் என்ன கிராம்பு, 2 ஏலக்காய், ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒரு ஸ்பூன் சோம்பு போட்டு நல்லா பொரியணும்.
ஐயோ, சொல்லிட்டியா ஃபர்ஸ்ட் டைம் பண்றேன்னு?
சொன்னீங்க நல்லா பொரியணும்.
ஓ ஓ
நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறம் இதுல வெங்காயத்தை சேர்த்து வதக்கிக்கலாம்.
போட போட
நல்லா பொரியட்டும். அது பாருங்க, நல்லா பொரிஞ்சு இந்த சோம்புலாம் மேல மிதக்கணும்.
அதுக்குள்ள தீஞ்சு சொல்லுவாங்க.
தீயாலாம் ஆகாது. வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்கிக்கலாம்.
இதே டிஷ் நான் செஞ்சோம்னா எப்படி இருக்கும்?
ஒன்று யார் வேண்டாம்னா
சீக்கிரம் ஆயிடும். இது நல்லா வர மாட்டோம்.
ஆமா, பார்த்தீங்களா வெங்காயம் நல்லா இந்த மாதிரி வதங்கிட்டு இருக்கு. வெங்காயம் எல்லாம் வதங்க நம்ம டைம் கொடுக்கணும். கொடுத்தாதான் டேஸ்ட் கிடைக்கும். அதனால வெங்காயம் கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். இப்போ தக்காளி நம்ம சேர்த்துக்கலாம். தக்காளி வந்து ஒரு 4 தக்காளி போட்டு நல்லா வதக்கிக்கலாம்.
தக்காளி போட்டு வதக்கிட்டு அந்த தக்காளி நல்லா வேகணும்ட்டு அந்த தக்காளியை போட்டு கரண்டியால குத்தக்கூடாது. குத்தினா அந்த எண்ணெயில எல்லாமே இறங்கிடும், வேஸ்ட் ஆயிடும் எசன்ஸ் எல்லாம். அதனால அப்படியே வேகட்டும், பார்க்கலாம்.
அது கூட இப்ப நம்ம கேஷ்யூவும் ஆட் பண்ணிடலாம்.
ஆமா, முந்திரி பருப்பு ஒரு முழு முந்திரி இருந்தது, அது ஒரு 25 முந்திரி பருப்பு. நல்லா இதுதான் தேங்காய்க்கு பதிலாக முந்திரி தான். முந்திரி போட்டா நல்லா கிரீமியா சூப்பரா இருக்கும் அந்த கிரேவி. அதனால முந்திரி சேர்த்திருக்கேன். முந்திரி சேர்த்து நல்லா வதங்கட்டும். மூடி வச்சிடலாம். மூடி வச்சு நல்லா வதங்கட்டும். இப்போ மூடி வச்சு இப்போ நல்லா வதங்கணும். இப்போ தக்காளி வதங்கிறதுக்கு முன்ன உப்பு போடலாமா, கிரேவியில போட்டுக்கலாமா?
உப்பு போட்டுடலாம்.
இப்போ இந்த தக்காளி வதங்கணும். இந்த கிரேவிக்கு டக்குன்னு உப்பு இப்பயே போட்டுடலாமா? அப்புறமா ரெண்டாவது தடவை போட்டுற போறோம் ஞாபகம் இல்லாத. இப்போ இந்த உப்பை நான் இதுல சேர்க்கிறேன். அப்பதான் தக்காளி நல்லா சாஃப்டா வேகும். வேக மூடி வச்சிருடி.
நைட்டு ஒரு
இப்போ நல்லா வதங்கிடுச்சு. நம்ம டைரக்டா மிக்சி ஜார்லயே மாத்திக்கலாம். மாத்திட்டு நல்லா ஆறினதுக்கு அப்புறம் அரைச்சிக்கலாம். இப்போ எல்லாத்தையும் எடுத்து மிக்சி ஜார்ல போட்டுக்கிட்டோம். எண்ணெய் வடிச்சு போடு. இப்போ இந்த நம்ம வதக்கி வச்சிருந்ததும் எல்லாத்தையும் நல்லா பேஸ்டா அரைச்சுட்டோம். இப்போ நம்ம கிரேவி எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம். அதே வானாலேயே எண்ணெய் கொஞ்சம் இருக்கு, நம்ம வதக்கின எண்ணெய், அது கூடயே இன்னும் கொஞ்சம் எண்ணெயை சேர்த்து நம்ம இந்த கிரேவி பண்ணிடலாம். அது கூடயே இன்னும் கொஞ்சம் எண்ணெய் ஊத்திக்கிறேன்.
நல்லா காயட்டும்.
இந்த எண்ணெய் நல்லா காயணும்.
இதுக்கு தேவையானதா? இது எதுக்குமா இது?
இதெல்லாம் அந்த எண்ணெயில போட்டு வதக்கிட்டு
சோம்பு, கிராம்பு,
சோம்பு, ஜீரகம், பட்டை, கிராம்பு, ஏலக்காய், அதான் அப்புறம் கருவேப்பிலை, பூண்டு ஒரு 10 பல்லு நசுக்கி வச்சிருக்கேன்.
கார்லிக்,
அதை போட்டு வதக்கிட்டு இந்த கிரேவியை கொட்டி வதக்கிட்டு இரு, எண்ணெய் காஞ்சிட்டா?
வா. அதுக்கு நம்ம எப்படி டெஸ்ட் பண்ணணும்னா இதை போடணும். இது பொரியறது.
எல்லாத்தையும் ஒண்ணா போடக்கூடாது, கூடாது.
நான்
ஃபர்ஸ்ட் பட்டை, கிராம்பு, ஏலக்காய் போட்டு அது பொரியணும். பொரிஞ்சதுக்கு அப்புறம் ஒவ்வொன்றும் இது தனியா இருக்கா, இதெல்லாம் பொரிஞ்சு மேல வந்து வரணும். ஏலக்காய்லாம் மேல வந்து பாரு, கிராம்பு ஏலக்காய்லாம் வந்ததுக்கு அப்புறம் இந்த சோம்பு ஜீரகத்தையும் போட்டுக்கணும். போட்டு நல்லா பொரியணும். பொரிஞ்சாதான் வாசனை. பொரிஞ்சு எண்ணெயில மேல மிதக்கணும். அப்படியே நல்லா பொரிஞ்சிடுதுன்னு அர்த்தம். பொரிஞ்சதுக்கு அப்புறம் நம்ம இந்த தட்டி வச்சிருக்கிற இஞ்சி பூண்டு பேஸ்ட் இருந்தா போட்டுக்கலாம். உங்களுக்கு அது பிடிக்காதுன்னா இந்த மாதிரி பூண்டை மட்டும் போட்டுக்கலாம், நல்லா இருக்கும். போட்டுட்டு ஒரு கொட்டு
ஏன் நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் போடல?
ஆமா, இஞ்சி இல்லை, அதனால பூண்டை மட்டும் அதுக்கு போட்டு நல்லா வதக்கிட்டு இப்போ நம்ம அரைச்சி வச்சிருக்கிற பேஸ்ட்டை அதில் சேர்த்துக்கணும். சேர்த்துட்டு இதுக்கு தண்ணி வேண்டாம், தண்ணி ஊற்றி நல்லா அலம்பி சுத்தலாம். இது எங்க போடுது? இதை ஃபர்ஸ்ட் நீங்க ஃபர்ஸ்ட் இன்னும் போடவே இல்லை, பாதி இருக்கு இல்ல சுடுறது வரும். இதுல ஒரு 2 டம்ளர் தண்ணி கொட்டி நல்லா அலம்பி விட்டுக்கணும். இப்பதான் நமக்கு கிரேவி நல்லா வரும். இப்போ இதில் நம்ம ஒரு ஸ்பூன் மஞ்சள் பொடி, இந்த இதுக்கு காரத்துக்கு இப்போதான் நம்ம மிளகா பொடியே சேர்க்கிறோம். காரப்பொடி வந்து இந்த அளவுக்கு ஒரு 3/4 ஸ்பூன் போட்டுக்கிறேன் காரப்பொடி. கரம் மசாலா பொடி ஒரு 3/4 ஸ்பூன். ரொம்ப வாசனை வேண்டாம்ன்றதுனால மைல்டா போட்டுக்கிறேன், அரை ஸ்பூன் தான் போடுவேன். போட்டு நல்லா இதை கலரி எண்ணெய் கக்கி வரணும். இது வந்து பார்த்தீங்கன்னா சுத்திரும், அந்த மாதிரி எண்ணெய் கக்கி வரணும். இது நல்லா இந்த பொடி வாசனை போக நல்லா வதங்கணும். வதங்கினதுக்கப்புறம் நம்ம மிக்சி ஜார் அலம்பி வச்சிருக்கோம் ஜலத்தையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒன்னா கொதிக்கட்டும். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். எப்படி இருக்கு பார்க்க? கலர்ஃபுல்லா இருக்கா? யாரோ ஒருத்தர் கேட்கிறா, எம்மியை தவிர உனக்கு வேற எதுவும் தெரியாதா?
தெரியாது. எம்மியா இருக்குன்னா எம்மியா இருக்குன்னு சொல்ல முடியும், சொல்லுமா.
யாரோ ஒருத்தர் கேட்கிறா.
எவா
யாருன்னு தெரியல, ஞாபகம் இல்லை. இது நல்லா கொதிக்கிட்டோம். கொதிச்சு நல்லா பிரிஞ்சு வரும்.
இது நல்லா கொதி வந்துடுது. இப்போ நம்ம கத்திரிக்காய் பண்ணி வச்சுருக்கோம்ல, அதை நம்ம போட்டுக்கலாம்.
ஒன்று ஒன்றா போடும், உடையாம போட்டுட்டு ஜென்டிலாக கலரி விடணும். நம்மளோட பார்க்கறதுக்கே சூப்பராக இருக்குல்ல. இப்போ நம்ம இதை ஜென்டிலாக இப்படி கலரி விட்டோம்னா கத்திரிக்காய் போட்டும் கொஞ்ச நாழி கொதிக்கணும்.
கொதி வரணும்.
ஏன்னு சொல்லு,
அதோட எசன்ஸ்லாம் கத்திரிக்காயில் இறங்கணும்.
இறங்கணும். அந்த உப்பு, புளிப்பு, காரம், புளி கிடையாது, புளி கிடையாது, இதில் தனியாலாம் கிடையாது. இந்த இதெல்லாம் அதில் இறங்கினா தான் சாப்பிட்றதுக்கு இந்த கத்திரிக்காய் நல்லாயிருக்கும். அதனால் கத்திரிக்காய் போட்ட பின்ன ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும்.
பார்க்கலாம்.
பார்த்தீங்களா, நம்மளோட கிரேவி சூப்பராக கொதிச்சு ரெடி ஆகிடுது. நாங்கள் ஆஃப் பண்ணியாச்சு. இதே மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்தது இல்லைன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். நானே இப்போ தான் ஃபஸ்ட்டு டைம் பண்ணுறேன், அதனால் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். இது வந்து நான் சாப்பிட்டு பார்த்துட்டு தான் பண்ணியிருக்கேன். எங்கள் அக்கா வாத்தில் பண்ணியிருக்கா, சாப்பிட்ருக்கேன். அதனால் நாமளும் பண்ணலாமேன்னு ஃபஸ்ட் டைம் நம்ம ஆத்தில் பண்ணியிருக்கேன். நீங்களும் இதே மாதிரி பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். இது டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து நம்மளுக்கு மீந்ததுனா கூட சாதத்தில் போட்டு சாப்பிட்டுட்டு மீந்ததுனா கூட சப்பாத்திக்கு வச்சுன்னு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.
Bye friends.
Bye friend.